Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு நடிகர் ஒருத்தர் தமிழ் சினிமாவில் நடிக்க வராருங்க. ஸோ அப்படி வர ஒரு மேலே ஏகப்பட்ட விமர்சனங்களை அன்றைக்கி இருந்த மக்கள் வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த நடிகர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து டேரக்டருங்கிற ஒரே காரணத்தால் தமிழ் சினிமாக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொன்னாங்க. வேறு ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, அவருடைய மூஞ்சி சரியில்லை, அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவும் அசிங்கப்படுத்துனாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து அவர் பெருசுப்படுத்தாமல் அவருடைய நடிப்பில் ஃபோக்கஸ் பண்ணி இன்னைக்கு தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டாருங்கிற பொசிஷனில் இருக்காருங்க. ஸோ அவர் யார் என்னங்கிறத இங்கே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான். ஸோ இன்றைக்கி முழுக்க முழுக்க தளபதி விஜய் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களில் யாருக்கெல்லாம் விஜய் பிடிக்குமோ நம்ம வீடியோக்கு லைக் போட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம டாபிக் போகலாம். தளபதி விஜய் அவர்கள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சந்திரசேகர் மற்றும் சோபா அவர்களுக்கு பிறக்கிறாருங்க. ஸோ இவர் இவருடைய தந்தை பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு டேரக்டராக இருந்திருக்காரு. அது இல்லாமல் இவங்க தாயார் பார்த்திங்கன்னா ஒரு பாடகியாக இருந்திருக்காங்க. ஓகேவா? இவருக்கு ஒரு சிஸ்டர் இருந்திருக்காங்க. அவங்க பேர் பார்த்திங்கன்னா வித்யா. ஸோ இவங்க வந்து அவங்க சிறு வயதில் இருக்கும்போதே இறந்து போடுறாங்க. ஓகே, அவங்க இறந்து போன அந்த விஷயத்தை வந்து விஜய் அவர்களால் தாங்கவே முடியலைங்க. ரொம்பவும் மனசு உடைஞ்சு போகிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போக, விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சினிமா மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து நம்ம ரஜினிகாந்த் எம்ஜிஆர் படம், ரஜினிகாந்த் படம் பார்த்து அவருக்கு சினிமா மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ ஒரு நாள் வந்து அவங்க அப்பா டேரக்டருங்கிற ஒரு காரணத்தால் அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க அப்பா கிட்டே போயிட்டு இந்த மாதிரி ரஜினி சார் படத்தில் இருக்கிற டைலாக்லாம் பேசி நடித்து காட்டுவாராம். அதை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட எனக்கு நடிக்க ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க அப்பாவும் வந்து சில படங்களில் அவரை சைல்டு ஆர்டிஸ்டாக நடிக்க வச்சிருக்காரு. அவருக்கு என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆகணும் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்குங்க மனசுக்குள்ளே. ஸோ அதனால் வந்து அவங்க அப்பா கிட்டையும் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவருக்கு வந்து படிப்புலையும் அந்த அளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம் இல்லை. ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து படிப்பையும் விட்டுறாரு. விட்டுட்டு சரி சினிமாவில் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி அவர் சினிமாலையும் நடிக்கிறார். சரி, அவங்க அப்பா வந்து சரி பையன் ஆசைப்படுறானே சொல்லிட்டு சினிமாக்குள்ளே கொண்டு வர்றாரு. பட் அப்படி கொண்டு வரவங்க சரி புதுமுகமாக இருந்தால் மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஸோ அன்னைக்கு வளர்ந்துட்டு வர ஒரு நடிகர் விஜயகாந்த் அவர்கள், ஸோ அவர்கிட்ட போயிட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி என் பையன் வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்றான், ஸோ நீங்கள் வந்து அவனுக்கு கூட ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுங்க, நீங்கள் வந்து படத்தில் நடிச்சிங்கன்னா உங்களுக்காக அந்த படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து விஜயகாந்த் சார்கிட்ட போய் கேட்குறாங்க. விஜயகாந்த் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை மறுக்காமல் நான் கண்டிப்பாக நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா வந்து விஜய் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து விஜயகாந்த் படத்தை நிறைய டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து அந்த நன்றி கடனுக்காக விஜயகாந்த் சாரும் ஒத்துக்கிறார்.
ஸோ அந்த படத்தில் நடிக்கிறாரு. அந்த படமும் ரிலீஸ் ஆகுதுங்க. ரிலீஸ் ஆனோடனே விஜயகாந்த் சார் படத்தில் இருக்கிறாங்க இருக்கிறாருங்கிறதுக்காகவே அந்த படம் வந்து நிறைய பேர் பார்க்க பார்த்தாங்க. ஓகேவா? பட் பார்த்து எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த படத்தில் நடிச்ச அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா டேரக்டருங்கிற ஒரே காரணத்தினால ஈஸியாக உள்ளே வந்துட்டான், அந்த பையன் மூஞ்சே சரியில்லை, இவெல்லாம் எப்படி ஹீரோவாவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப அசிங்கப்படுத்துனாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருந்த நியூஸ் பேப்பரில் வந்துச்சு, எல்லாத்துலேயுமே வந்து பேசப்பட்டுச்சு வச்சுங்களேன். இந்த மாதிரி குமுதம் மாதிரி சில பத்திரிகையிலையும் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பத்திரிகையும் வந்துச்சு. இதை பா இதை பார்த்து விஜய் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாரு. பட் அதுக்காக வந்து அவர் வந்து சினிமா விட்டு போகல. அதுக்கப்புறம் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு படங்கள் நடிச்சார். அதாவது செல்வான்னு சொல்லிட்டு ஒரு சில படங்கள் நடிச்சார். பட் அந்த படங்களும் பெருசாக ஓடலை, எல்லாமே ஃப்ளாப்னு வச்சுங்களேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரமன் சொல்லிட்டு ஒரு டேரக்டர் வந்து விஜய் சாருக்கு ஒரு கதை சொல்கிறாருங்க. ஸோ அந்த படம் தான் பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக. ஸோ அந்த படம் தான் வந்து விஜய்னா யாருங்கிறத தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தின ஒரு படம். ஸோ அதுக்கப்புறம் தான் நடி விஜய்னா ஒரு நடிகர்னு சொல்லிட்டு மக்களால் ஏற்றுக்கப்பட்டார். ஸோ பூவே உனக்காக படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட்டுங்க, அந்த காலத்தில் மிகப்பெரிய ஹிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதலுக்கு மரியாதை நடித்தார். அது மாதிரி நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சார். காதலுக்கு மரியாதை, அப்புறம் துள்ளாத மனம் துள்ளும், இந்த மாதிரி நிறைய படங்கள் நடித்தார். அந்த படத்தில் வந்து அவருக்கு ஒரு விஜய்க்குன்னு ஒரு ஃபேன்ஸ் உருவாக ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஸோ அப்படி போன ஒரு காலத்தில் நடுவில் கொஞ்சம் சர்க்கிள் வந்துச்சுங்க விஜய்க்கு. அது அது துள்ளாத மனம் துள்ளும் படத்துக்கு அப்புறம் ஒரு சில சரிவுகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குஷிங்கிற படம் வந்து திருப்பியும் வந்து மேலே வந்தார். ஸோ அந்த மாதிரி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போவார், கீழே வருவார், அந்த மாதிரி கொஞ்சம் அப் அண்ட் டவுனில் தான் இருந்தார். ஓகேவா? ஸோ அப்படி இருந்த விஜய்க்கு வந்து திருப்பி ஒரு விமர்சனம் வச்சாங்க. என்னன்னா, இவர் வந்து வெறும் லவ் சப்ஜெக்ட் மட்டும் தான் பண்ணுவார், அதாவது ஷாஜகானு, ஃப்ரெண்ட்ஸு, தமிழன் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தார். அதனால் வெறும் லவ் சப்ஜெக்ட் படம் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வச்சாங்க அப்போ. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா திருமலைங்கிற ஒரு படத்தை சூஸ் பண்ணாருங்க. ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆக்ஷனுங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் சாங்கு, மாஸ் சீனு எல்லாமே வச்சு தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மக்களுக்கு காட்டினாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஓ விஜயால் வந்து ஆக்ஷனும் பண்ண முடியும் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வச்சாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே வந்து அவரை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போச்சு. அதாவது அடுத்து வந்த படம் பார்த்தீங்கன்னா தரணி வந்து ஒரு படம் எடுத்தாருங்க. அந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கில்லி. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கெரியர்லேயே ஒரு ஒரு மைல் ஸ்டோனாக அமைஞ்ச படங்க. அந்த படத்துக்கு அப்புறம் விஜய்க்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உருவாச்சுங்க. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமத்து சப்ஜெக்டையும் சூஸ் பண்ணார். அதாவது திருப்பாச்சி, சிவகாசி போன்ற படங்களை சூஸ் பண்ணார். அந்த படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலும் ஹிட்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராமத்து சப்ஜெக்ட் மட்டும் தான் விஜய் பண்ணுவார் அப்படி இப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சாங்க. அவர் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் துப்பாக்கின்னு ஒரு படத்தை சூஸ் பண்ணாருங்க. ஏஆர் ஏஆர் முருகதாஸ் வந்து விஜய் வச்சு துப்பாக்கின்னு ஒரு படம் எடுத்தாருங்க. அந்த படம் வந்து விஜயை ரொம்ப ஸ்டைலிஷாக காட்டினாங்க. ஓ விஜயால் ஸ்டைலிஷாகவும் படம் பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தி, அப்புறம் சர்க்காரு, மெர்சல்ங்கிற இந்த மாதிரி படங்களை சூஸ் பண்ண ஆரம்பிச்சாருங்க. அந்த அந்த படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அரசியலை வந்து விமர்சனம் பண்ணி நிறைய படங்களை பண்ணாருங்க. அதாவது நிறைய சமூக அக்கறையோட படங்களை பண்ண ஆரம்பிச்சாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெர்சல், சர்க்கார் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சமூக அக்கறை உள்ள படங்களை பண்ணார். அதனால் வந்து நிறைய விமர்சனங்களையும் பெற்றார், நிறைய வந்து பிரச்சனையும் சந்திச்சாருங்க. அவர் படங்களை வந்து எல்லாருமே தடை பண்ண ஆரம்பித்தாங்க. அவர் மாதிரி நிறைய கேஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அவர் படம் வந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனை வருங்க. இது ஏன் கதைன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைங்க. அவர் அவர் படத்தை அவர் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ்ங்கிற ஒரு டேரக்டர் கூட கை கோக்குறாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்னு ஒரு படம். அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிற டைமில் தான் நமக்கு கோவிட் வந்து போச்சு. ஸோ கோவிட் வந்தனால யாருமே வந்து வெளியில் வரக்கூடாது, லாக்டவுன் போட்டாங்க. ஸோ லாக்டவுன் போட்டனால சினிமா தேட்டரில் அலௌடு இல்லை. ஸோ அந்த நேரத்தில் வந்து கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் கொண்டு வருதுங்க. தேட்டரில் வெறும் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அலௌடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா நடிகர் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய படங்களை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. பட் விஜய் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னா தேட்டரில் வே வேலை செய்கிறவங்களோட வேலை வந்து பாதிக்கும், பல பேர் இதில் பாதி பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணி நீங்கள் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. வெறும் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அலோடு. ஸோ அப்படி ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன அந்த படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சுங்க. அதான் லாக்டவுனுக்கு அப்புறம் யாருமே சினிமா போக மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சுங்க. அப்படிங்கிற அப்படி அந் அப்படிப்பட்ட நிலைமையை ம விஜயோட மாஸ்டர் படம் மாற்றுச்சுங்க. அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் மக்கள்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக தேட்டருக்கு வர ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாஸ்டர் படம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து விஜய் வந்து லோகேஷ் கனகரா கனகராஜ் கூட ஒரு திருப்பி இன்னொரு படம் கமிட்டாக வராருங்க. ஸோ அந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லியோ. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடுங்க. வசூல் சாதனையும் பயங்கரமாக புரிஞ்சுது. ஆல்ரெடி மாஸ்டருங்கிற படம் ஹிட் ஆனனால லியோங்கிற படம் பயங்கர எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி மிகப்பெரிய வரவேற்பு பிடிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட த கோட்னு ஒரு படத்தில் நடிக்கிறாருங்க. நடித்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தான் அவர் வந்து அதுக்கப்புறம் தான் தன்னோட கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற அறிவிப்பை விடுறாருங்க. ஸோ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து தன்னோட கட்சி பேரையும் அறிவிக்கிறாரு, தன்னோட கட்சி கொடியும் அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஸோ என்னோட படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டுக்கு அப்புறம் இன்னும் ஒன்று இன்னும் ஒரே ஒரு படம் தான் நடிப்பேன், அதோட நான் சினிமா விட்டு போயிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருங்க. இதை கேட்டால் அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சின்ன வயசுலேருந்து பார்த்த ஒரு நடிகர் வந்து திடீர்னு சினிமா விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை கேட்ட எல்லாருமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து அரசியலுக்கு வர்றதை நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. சரி, நம்ம தலைவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அரசியலுக்கு வந்தால் நமக்கு நல்லது செய்வாருன்னு சொல்லிட்டு பல பேரும் அவரை நம்பி நாங்கள் பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரவேற்கிறாங்க. ஓகே, மக்கள்லாம் எந்த மூஞ்சை பார்த்து இந்த மூஞ்செல்லாம் வியாபாரம் ஆகாது அப்படின்னு சொன்னாங்களோ அதே மூஞ்சை வச்சு இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறாருங்க. அது அதே மூஞ்சை வச்சு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருங்க. ஸோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், திறமைக்கும் மூஞ்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன விஷயத்த ரியல் லைஃப்பில் செஞ்சும் காட்டினாருங்க. அப்படி அவர் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு உருவாக்கின அந்த சாம்ராஜ்யத்தை வேணான்னு சொல்லிட்டு ஒருத்தர் அரசியல் வர்றது பெரிய விஷயங்க. ஸோ அதுக்காகவே நம்ம அவருக்கு சல்யூட் கொடுக்கலாம். ஓகே, அவங்க ரசிகர்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. தளபதி விஜயா இருந்தவர் தளபதி விஜயா எப்போ மாறினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அட்லிங்கிற ஒரு நபருங்க. ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளைய தளபதிங்கிற ஒரு மனுஷனை தளபதியாக மக்கள்கிட்ட கொண்டு போனாருங்க. ஸோ அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா தெறி, மெர்சல், பிகில் போன்ற படங்களில் வந்து அவர் வந்து ஒரு வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாருங்க. வந்து அவரோட ரசிகர்களும் வந்து அவரை வந்து தளபதின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவருடைய முதல் மாநாடு வந்து ஆரம்பிக்கிறாருங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டியில் அவரோட முதல் மாநாடை தொடங்குறாரு. அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையுதுங்க. பல லட்சம் பேர் வந்து அந்த மாநாட்டில் கூடியிருக்காங்க. கூடி அவர் வந்து அவருடைய தன்னோட எதிரி யாருங்கிறத அந்த மாநாட்டில் அறிவிக்கிறாருங்க. தன்னோட கொள்கை என்னங்கிறதையும் அறிவிக்கிறாருங்க. தன்னோட தலைவர்கள் யார் யாருங்கிறதையும் அறிவிக்கிறாரு. ஒரு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல லட்சம் இளைஞர்கள் கையில் வச்சிருக்காங்க. ரசிகர்கள் எல்லாருமே வந்து இந்த ஜென்ரேஷன் இளைஞர்கள் தான். ஸோ அது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் போதாது தான். பட் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் தோக்கிறது ஜெயிக்கிறதுலாம் கவலைப்பட மாட்டாருங்க. ஏன்னா வந்து அவர் வந்து பல விமர்சனங்களை பெற்றுட்டு அதில் இருந்து ஜெயிச்சும் காட்டியிருக்காரு. ஸோ அதனால வந்து அரசியலில் வந்து அவர் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவர் கவலைப்பட மாட்டார். அவருக்கு வந்து இந்த விமர்சனங்களும் வந்து பெருசாக வந்து அவர் பாதிக்க போகிறது கிடையாதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாருன்னா அதை ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க அவர். ஸோ பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவர் பின்னாடி மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்குங்க. ஓகேவா? அவர் நினச்சா எது வேணாலும் செய்வார். அதே மாதிரி அவர் ஜெயிப்பார் தோப்பாருங்கிறது விஷயம் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து மிக சுவாரஸ்யமாக இருக்கும், பயங்கர போட்டி இருக்கும், அது மட்டும் கன்ஃபார்ம்டு. ஓகேவா? சரி, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.